ஒரு பைக் எடுத்தது என்றால் பஸ்ஸை விட முந்தி போகக்கூடிய வலிமை இருக்கின்றது எனக்கு. இதுவரை ஹாஸ்பிட்டலோ எங்கேயுமே நான் சென்றதில்லை. நான் 120 வருடம் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அதற்கு மேலே வாழ முடியும். ஒரு நாளைக்கு நமக்கு தினந்தோறும் சமையல் வேலையை நாம் கற்றுக்கொண்டால் 20 வருஷம் நமக்கு அதிகமான ஆயுசு கிடைக்கும். அதனால் ஒரு நாளைக்கு 10 நிமிடம் 15 நிமிடம் இது செலவழித்தால் உங்களது வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீங்கள் உட்கார்ந்தபடி தூங்கியபடி இருந்தால் உங்கள் உடல் கெட்டுவிடும். ஒரு வண்டியை நம்ம ரிப்பேர் செய்து ஓட்டினால் அது நீண்ட நாளைக்கு ஓடும். அதே போல் நம்ம உடம்பை ஒரு ரிப்பேர் செய்தால் நீண்ட நாள் ஓடும். துருப்பிடிக்க விட்டுவிட்டால் அது உடலும் துருப்பிடித்து விட்டுரும், வண்டியும் துருப்பிடிக்கும். ஆகையினால வண்டி எப்படி கண்டிஷன் இருக்குதோ அதே கண்டிஷன் நம்ம உடம்புல நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தோம் என்றால் 120 வருஷம் கேரண்டி. விதியை மதியால் வெல்லலாம். நீங்கள் இதை தப்பாக நினைக்கிறீர்கள், முடியாது என்று. நான் முடித்து காட்டுகிறேன். தினந்தோறும் எனது சேனலை பாருங்கள், நான் நிரூபித்து காட்டுகிறேன். வணக்கம். கேட்ட நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தினந்தோறும் என்னை பாருங்கள், என் மொழியை பாருங்கள், என் உருவத்தை பாருங்கள், என் வீரத்தை பாருங்கள். இன்று முதல் கொண்டு நான் ஒரு 38 வயது பையனோட சண்டை சென்றால் நான் தான் வில்லனாயிருவேன். வீரப்பனோட மூன்றாவது தலைமுறையில் பிறந்தவன் நான். அதையும் நான் விரைவில் வெளியிடுகிறேன், கேளுங்கள் மக்களே. இத்துடன் எனது உரையை முடித்துக்கொண்டு தங்களுடன் நல்லன்பை விலக்கி வாங்கிக் கொள்.